ஹார்ட்டை பார்த்துக்கோங்க, பார்க்காதவங்க எல்லாம்.
ஆமா, ஹார்ட் வெளியில
யாரும் பார்த்தது இல்ல, இன்னைக்குதான் ஃபர்ஸ்டா வாங்கியா.
வெளியில எடுத்து வச்சிருக்கு.
அண்ணா அது என்ன மாடலு?
அது
கையை யாரு விட்டது? டைம் நிதிஷ் வந்து இதுல எல்லாம் இருந்து விளையாடியான் ஃப்ரெண்ட்ஸ். அவன் பிறந்த பிறகு இப்போ தான் நாங்கள் வெளியே கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இப்படி பார்க்குக்கு எல்லாம் இதுவரை கூட்டிகிட்டே வந்தது கிடையாது. பாருங்க விளையாட்டை பாருங்க, ரெண்டு பேரும் அப்பாவும் மகனும் இருந்து பார்க்க பில் எல்லாமே எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நிறைய ஆட்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு சண்டே இல்லை, அதனால நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறைய ஆட்கள். ஆ ஆ நிதிஷுக்கு வீட்லயே அவன் மேல இருக்கான். இவா
ஓ பிள்ளை மேல இல்லை.
நிதிஷ் டாட்டா காட்டு, ஒரு சிரி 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 டாட்டா. குளிக்க போறேன் மலையில வார சார். திற்பரப்பு அருவியில வந்து குளிக்க போறோம். தண்ணியே இல்லை, இதுல எங்க குளிக்கிறது பாருங்க. நானும் நிதிஷா நடந்து போயிட்டு இருக்கோம் குளிக்கலான்னு சொல்லி. தண்ணியே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் பூந்தோட்டத்தை பார்க்கவே எவ்வளோ அழகா இருக்குன்னு.
இது ஒரு சிற்பம் இருக்கு. இந்த நடந்து போற இடத்துலயே ஒரு இது வந்து ஒரு பாம்பு ஒரு தவளை பிடிக்கும்.
பாம்பு தவளை பிடிச்சதா?
இதுல இருக்கும். ஆனா இப்ப இங்கோட்டு போக முடியாது. போ
யாராண்டாமா ஏத்தம்?
என்ன வந்து நடக்க முடியாது.
இது எடுத்தியா?
ஆ ஆமா, அது போகும்போது எடு.
இங்க பாரு,
ஆ கம்மலா?
என்ன போச்சாக்கா?
தான் தேவை.
பவுச் இல்ல, கம்மல். கம்மலா? என்னத்தை வாங்குச்சு?
எதை பார்த்து வாங்கு. அப்புறம் ஒன்றும் வாங்கி தரலன்னு சொல்ல கூடாது.
ஆ பிள்ளைக்கு என்ன வேணும்? இது வேணுமா அவனுக்கு?
அது என்னத்துக்கு அவனுக்கு பந்து? உனக்கு அது என்னத்துக்கு?
அவன் வந்து வாங்கி
நான் அவனை வேற ஏதாவது வாங்கி தரேன். ம்.
திற்பரப்பு அருவி எல்லாமே சுற்றி பார்த்தாச்சு. சுற்றி பார்த்துட்டு இப்போ வந்து நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அ அருவிக்குள்ளேருந்து வெளியே வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க, டிக்கெட் எடுத்திருந்தோம். டிக்கெட் வந்து இருபது ரூபாய். அந்த டிக்கெட் துண்டை இனி கொடுத்துட்டு தான் நாங்கள் இனி வெளியே போகணும். துண்டை கொடுத்துட்டு வெளியே போயிட்டு பின்னொருக்கா உள்ளே வரணும்னா இப்போ இன்னும் இருபது ரூபா கொடுத்து தான் எடுக்கணும். வெளியே கிளம்பியாச்சு. நான் பேக் வாங்கினேன், ஒரு பேக் வாங்கினேன். ஹஸ்பண்டை பாருங்க, கிளம்பியாச்சு. அங்கே போய் நிற்காங்க பாருங்க, கிளம்பியாச்சு. கடை எல்லாமே சுற்றி பார்த்தாச்சு. சுற்றி பார்த்துட்டு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.